அந்த வீட்டையும் வீடுகளையும் 29ஆம் நம்பரிலிருந்து 35ஆம் நம்பர் வரைக்கும் இருக்கிற வீடுகளையும் இந்த நாளிலே எங்கள் பரலோக தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக கூடி நிற்கிற ஊழியர்கள், சபை விசுவாசிகள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த வீட்டுக்குள் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் உடைய சகோதரியும் கணவன் மனைவிகளையும் பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, ஒவ்வொரு குடும்பத்திலே தேவன் சமாதானத்தை கொடுக்கும்படியாக, ஒவ்வொரு குடும்பத்திலே மன நிறைவு உண்டாகும்படியாக, வருத்தத்திலே, பிரச்சனையிலே, மனபாரத்திலே, வியாதி பலவீனத்திலே, சிறை இருப்பிலே, பாவ வாழ்க்கையிலே, குடிப்பழக்கத்திலே, போத பழக்கத்திலே ஒருவேளை அடிமையாக இருந்தால், இருளான வாழ்க்கையிலே இருந்தால், அவருடைய வாழ்க்கையிலே இயேசுவானவர் வல்லமையாய் இறங்கி அந்த குடும்பங்களிலே கர்த்தர் பிரவேசித்து அவர்களுக்கு வேண்டிய ரட்சிப்பையும் அவர்களுக்கு வேண்டிய விடுதலையும் அவர்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த 10 15ஆம் நம்பர் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு வீட்டையும் கர்த்தர் தொடுவீராக. அந்த வீட்டு வாசலை கர்த்தருடைய ஆவியானவர் கடந்து செல்வீராக. ஆண்டவர் 29ஆம் நம்பர்ல 35ஆம் நம்பர் வரைக்கும் வீட்டை கர்த்தர் தொடுவீராக. அந்த வீட்டு வாசல் அருகே கர்த்தர் நிற்பீராக. ஆண்டவர், இப்படி வேத வசனத்தை நாங்கள் அனுப்புகிறோம். கர்த்தாவே, வெளிப்படுத்துற விசேஷம் ஆண்டவர் 3:20 படியாக, இதோ வாசற்படி நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு அவன் கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசிப்பேன் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இதோ இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவானவர் இதோ இதோ இந்த தெரு வழியாக, இந்த தேசிகானந்தபுரம் முதல் தெரு வழியாக அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் வீட்டு வாசல் அருகே வந்து நிற்கிறார். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆண்டவருடைய வல்லமை வேண்டும் என்றால், ஒருவேளை இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்க வேண்டும் என்றால், ஒருவேளை இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் பாவ வாழ்க்கையை மாற்ற விரும்பினால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சிறையிருப்பை மாற்ற நீ விரும்பினால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உன் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய நீ விரும்பினால், நீ இருக்கிற இடத்திலே உன் வீட்டுக்குள்ளே இந்த சத்தத்தை கேட்டு, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள்ளே வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல, ஆனாலும் உம்முடைய ஊழியர்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே விசுவாசிகள் கூடி ஜெபிக்கிறார்கள். அங்கே ஜெபிக்கிற வல்லமை, அங்கே ஜெபிக்கிற அபிஷேகம், அங்கே ஜெபிக்கிற ஆசீர்வாதம் என்னை தொடும்படியாக, என் வீட்டுக்குள்ளே வரும்படியாக, என் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, என் வீட்டுக்குள்ளே இருக்கிற போராட்டம், என் சரீரத்தில் காணப்படுகிற வியாதி, பலவீனம், வறுமை, தரித்திரம், பிசாசின் கட்டுகள், மந்திர சூனிய கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள் எல்லாம் விலகும்படியாக, ஆவியானவரே எங்களை தொடும்படியாக, ஆண்டவரே யாரெல்லாம் கேட்பீர்களோ, இருதயத்தை ஒப்புக் கொடுக்கிறீர்களோ, உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, இயேசுவானவர் உங்களை சந்திக்கிறார். இயேசுவானவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார். இந்த இயேசுவானவர் மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர், உங்கள் வீட்டு வாசலிலே உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கி உங்களை இன்றைக்கு விடுதலையாக்குகிறார். மனவேதனையோடு, மன அழுத்தத்தோடு, மனபாரத்தோடு, கலக்கத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு இருக்கிற அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இயேசுவினை குணமாக்குகிறார். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை தொடுகிறது. கர்த்தாவே, பிசாசின் கட்டுகள் உடைக்கப்படும்படியாக ஆண்டவரே கர்த்தாவே, தேவரீருடைய ஆவியினாலே, உம்முடைய வல்லமையினாலே அநேகருடைய பாவ வாழ்க்கை சிறையிருப்பு மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக் கொண்டீர்கள் சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்களுக்காக உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இவர்கள் குணமாக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம், இவர்கள் விடுதலையாக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம், இவருடைய வாழ்க்கையில ரட்சிப்பை பெற்றதுக்காக ஸ்தோத்திரம், இவர்கள் ஆண்டவரே சமாதானமாக இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. விலக்க வேண்டிய ரட்சிப்பை, விலக்க வேண்டிய மனம் திரும்புதலை, விலக்க வேண்டிய பாவ மன்னிப்பை தேவன் தருவீராக. இவர்களும் உம்முடையவர்கள், இவர்களையும் ஆண்டவரே நீர் உண்டாக்கினீர், இவர்களுக்காக உயிரை கொடுத்தீர். இவர்களும் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த சத்தமானது ஆண்டவர் இந்த ஒலிபெருக்கி மூலமாய் வீட்டுக்குள்ளே இருந்து சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவ ஜனங்கள் ஆண்டவரே மனம் திரும்பட்டும், ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.